Hi, welcome to VidhyaMinds. இன்றைக்கி மாலைபட்ச டின்னர் ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் டிஃபன் இது. ஒரு கப்பு கருப்பு மூக்கடலையை ஒரு 8 ஹவர்ஸ் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதோட ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா கொஞ்சம் கோர்ஸாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். இதுக்கு மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். இப்போ இதே எதில் கொண்டக்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் ரவையை எடுத்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எது இருந்தாலும் சேர்த்து அதோட அதே கப்பில் கெட்டி தயிர் வந்து கொஞ்சம் புளிச்சு இருக்கணும். ஏன்னா நாம் இதில் வந்து ஆப்ப சோடா எதுவுமே போட போகிறது கிடையாது. அதே மாதிரி தண்ணியும் விட போகிறது இல்லை, அந்த தயிர் மட்டும்தான். அதனால் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவு கெட்டி தயிர் கொஞ்சம் புளிச்சு இருந்தால் நல்லாயிருக்கும். அடமாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் நல்லா உப்பு போட்டு கலந்து ஒரு மணி நேரம் நல்லா மூடி வச்சிட்டோம்னா மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ எப்போ மாதிரி மெலிசாக தோசையாவோ இல்லை தடியாக அடையாவோ நம்ம வாத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான அடை இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி லஞ்சு காம்போ என்னன்றதையும் பார்த்துடலாம். மாலைப்பட்ச லஞ்சு காம்போவில் வாழைத்தண்டு பொரிச்ச கூட்டு, கொத்தவரங்காய் பருப்புசிலி, மூக்கடலை சுண்டல், சுட சுட சாதம், மாதுளம்பழம், தயிர். உங்களுக்கு இந்த வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.